நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த தற்குறி கூட்டத்தால் ஒருபோதும் தவெக வெற்றி பெறாது, அழிந்தான் விஜய். என்னப்பா இவ்வளோ ஆவேசமா, அதுவும் பொசுக்குன்னு அழிந்தான் விஜய் என்று சொல்லிட்டியே, அதுவும் விஜய்க்கு கூடுகின்ற கூட்டத்தை தற்குறி கூட்டம் என்று சொல்லிட்டியப்பா, எங்களால் பொறுத்துக்க முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கோவப்பட்டீங்கன்னு வச்சிங்களேன், அதுக்கான விவரத்தை இந்த வீடியோவில் தரேன், நீங்கள் பாருங்க. நான் சொன்னது 100% சரியாக தான் இருக்குங்க. ஆனால் விஜயை பற்றி பேசுறதுக்கு முன்பாக ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சில வார்த்தைகளை சொன்னார். அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா விஜய் அவர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை பிரச்சாரத்துக்கு வர்றாரு, கூட்டமோ அள்ளுது. காலையிலிருந்து இரவு பொழுது விஜய் அவர்கள் தூங்குற வரைக்கும் விஜய் விஜய் என்று சொல்லிட்டு எல்லா முன்னணி ஊடகங்களும் கதறுகிறது. ஏண்டா விஜய் மீது இவ்வளோ பற்றா? என்னதான் சினிமாக்காரனா இருந்தா கூட இப்போ அவன் அரசியல்வாதி ஆயிட்டான், அதில் ஒரு நேர்மை இல்லையா? இந்தியாவில் எத்தனையோ முக்கியமான செய்திகள் இருக்குது, அதையெல்லாம் விட்டுட்டு தொடர்ச்சியாக தொலைக்காட்சிகள் நேரலை பண்ணுறாங்களே, இந்த தொலைக்காட்சிகள் மொத்தமே வந்து நடுநிலைவானவையா இல்லை விலை போய்விட்டதா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகத்தை உடைக்கும் விதமாகத்தான் நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சார். சனிக்கிழமை சனிக்கிழமை விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு வெளியே வந்தாலும் 300 அல்லது 400 கோடி ரூபாய் அளவுக்கு செலவு செய்கின்றார். அந்த மாதிரி அண்ணாமலை அவர்களால் செலவு செய்ய முடியுமா? ஒரு விவசாயி மகனா இருந்துகிட்டு அரசியல் கட்சி தொடங்கி சமாளிக்க முடியுமா அப்படின்னு வந்து விஜயை பற்றி நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் போட்டு உடைச்சாருங்க. நான் கூட தன்னெழுச்சியாக கூட்டம் வருது, ஊடகமானது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் புதியவராக அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறவருக்கு ஆதரவு தருகின்றார்கள், ஊக்குவிக்கின்றார்கள் அப்படின்லாம் பார்த்தேன். ஆனால் விஜய்க்கு சேருகின்ற கூட்டத்துக்கு இந்த 300 அல்லது 400 கோடி ரூபாயை செலவு செய்கிறாரா அப்படின்னு பார்க்கும்போது கூடுற கூட்டத்துக்கு பச்சை தண்ணி கூட வைக்கிறது கிடையாது. குழந்தை வந்தால் கூட இலைப்பாறுவதற்கு சின்ன சின்ன கொடை கூட கொடுக்கறது கிடையாது. வெட்ட வெயிலில் நின்று மயக்கம் அடைந்து ஆம்புலன்ஸில் தூக்கிக்கிட்டு போகின்ற காட்சிகளை தான் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கும் நாமக்கல்ல 15 பேர் மயக்கம் அடைந்து விட்டார்கள். ஸோ இளைஞர்களுக்கே இந்த மாதிரி சூழ்நிலைனா வயதானவர்கள் போய் அங்கே நின்னாங்கன்னா என்ன ஆகும் என்று உங்களுக்கு தெரியும். இப்படி 300 அல்லது 400 கோடியை அவனை நம்பி வந்திருக்கிறவங்களுக்கு இறைக்கலப்பா விஜய், ஊடகங்களுக்கு இரையாக போடுறார். அதனால தான் காலையில் இருந்தே பிரேக்கிங் நியூஸ். அதுலேயும் இந்த ஊடகத்தினுடைய யூடியூப் சேனலுக்கு போனீங்கன்னா 10 லைவ் போகும். விஜய் அவர்கள் 10 மணியிலிருந்து, விஜய் அவர்கள் 11 மணியிலிருந்து, விஜய் அவர்கள் நாமக்கல்லில் இருந்து, விஜய் அவர்கள் விரைவில் பேச போகின்றார், விஜய் அவர்கள் பேசின புல் விவரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தொலைக்காட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் விஜய் விஜய்னு கதறிக்கிட்டே இருக்கும்.
இப்போதான் தெரியுது 300 அல்லது 400 கோடி எங்கே கொண்டு போய் கொட்டுறான் விஜய் அப்படின்னு சொல்லிப்புட்டு. ஸோ 3 சனிக்கிழமை வெளியே வந்திருக்கிறாங்க. ஒரு சனிக்கிழமைக்கு 400 கோடி என்றாலும் கூட 1200 கோடி ரூபாய் அளவுக்கு செலவழித்திருக்கிறான் இந்த விஜய். ஆனால் நம்முடைய துரதிருஷ்டம் என்ன தெரியுமா? விஜய் அவர்கள் ஜெயிக்க மாட்டாரு, பின்ன யார் தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்கின்ற போது இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கே புரியும்.
அப்பா வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு. மற்றவங்ககிட்ட எவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டோ அதை விட என்கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அதுவும் இந்த அரசியல் வந்துட்டா ஒன்றும் இல்லை. இப்போ மழை பெஞ்சதில்ல, விடிய காலைல ஒரு 7 மணிக்கெலாம் ஃபோன் பண்ணிட்டாங்க.
ஆடா, உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வீடியோ எதற்காக உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வீடியோவை இங்கே தந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நான் தான் சொன்னேனுங்களே, நம்முடைய துரதிருஷ்டம் அடுத்த முறையும் திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது. முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஓராண்டு காலம் ஆட்சி ஆழ்வார், அடுத்து இருக்கக்கூடிய 4 ஆண்டு காலம் நம்ம உதயநிதி அவர்கள் தான் நம்மளை ஆள போறாரு. அதனால உதயநிதிக்கு எந்த அளவுக்கு தகுதி இருக்குது அப்படின்றத பற்றி நாம பேசணும். அது மட்டும் இல்லாமல் உதயநிதியை பேசாமல் விஜய் அவருடைய விஷயத்தையும் பேச முடியாது. ஏன் தெரியுமா? நேற்று வெள்ளிக்கிழமை நம்முடைய சேகர் பாபு அவர்கள் பொறுத்த வரைக்கும் சென்னையில் நலத்திட்ட உதவி வழங்குற விழா, அதில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு பேசினார். அப்படி கலந்து கொண்டு பேசுகின்ற பொழுது, நான் ஒன்றும் சனிக்கிழமை சனிக்கிழமை மக்களை சந்திக்கக்கூடிய சீசன் பொலிட்டீஷியன் கிடையாதுப்பா. நான் நேரமும் பார்க்க மாட்டேன், காலமும் பார்க்க மாட்டேன், நாளும் பார்க்க மாட்டேன்பா. இன்னைக்கு என்னப்பா கிழமை? வெள்ளிக்கிழமையா? ஏன்பா ஞாயிற்றுக்கிழமை கூட நான் வந்து மக்களுக்காக களத்தில் நிற்பேன்பா. அந்த மாதிரி நாங்கள் மக்களுக்காக உழைக்கிறோம். நான் என்ன சனிக்கிழமை சனிக்கிழமை வெளியே வருகின்ற அரசியல்வாதியா அப்படின்னு விஜய் கலாய்ச்சிருந்தார். ஆனால் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்கும் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பண்பு நலங்கள் என்ன. இவரெல்லாம் நம்மளை ஆள போறாரே என்று நினைக்கின்ற போது உங்களுக்கே வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா இவர் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். இவர் அமைச்சராக பதவியேற்ற புதுசுல அவங்க தந்தையார் அவருக்கு ஃபோன் பண்ணுறாரு. பா, மழை பெஞ்சிருக்குது, உன் தொகுதியில் தண்ணி ஏதாவது தேங்கி இருக்குதா, அதை எடுப்பதற்கான முயற்சி பண்ணு, மழையால் பாதிப்படைந்தவங்களுக்கு ஏதாவது நிவாரணம் கொடு, எழுந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாராம். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு, எங்கள் அப்பா ரொம்பவே ஸ்ட்ரிக்ட்டு, அரசியலுக்கு வந்ததுலேருந்து விடவே மாட்டார், எல்லா விஷயத்தையும் நூக்கன் கார்னராக பார்த்துக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி தான் திடீர்னு மழை வெள்ளம் வருகின்ற தருணத்தில் எனக்கு அதிகாலை 7:30 மணிக்கு ஃபோன் பண்ணிட்டாரு அப்படிங்கிறாங்க. 7:30 மணி என்பது அதிகாலையா? அப்போது இவரெல்லாம் நம்மளை அடுத்த 2026லேருந்து ஆள போறார் என்று நினைக்கின்ற போது நம்முடைய துரதிருஷ்டத்தை பார்த்தியா? இப்படி 7:30 மணியை ஏதோ நைட்டு 2 மணி 3 மணி 4 மணி என்ற அதிகாலை பொழுது மாதிரி நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கருதுகின்றார். அதுலேயும் சலிப்பாக சொல்கிறார். அதுலேயும் அவங்க அப்பா ஸ்ட்ரிக்டாக மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. மழை வெள்ள பாதிப்பு, மழை பெய்திருக்குது என்று சொன்ன பிறகு மக்களுக்கு என்ன ஆச்சோ என்று சட்டமன்ற உறுப்பினருக்கு தூக்கம் வருமா? அதில் அமைச்சருக்கு தூக்கம் வருமா? யாரை பிடிப்பது, தண்ணி எப்படி அகற்றுவது, என்ன எந்திரம் இருக்கிறது, மீட்பு குழு வந்திருக்குதா இல்லையா, அதிகாரிகள் என்ன பண்றாங்க, இப்படி பதட்டத்துடன் இருக்க வேண்டிய நம்ம உதயநிதி அண்ணா அவர்கள் அதிகாலை 7:30 மணிக்கு எங்கள் அப்பா ஃபோன் பண்ணிட்டார். ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. உடனடியாக எழுந்து நான் கட்சிக்காரனுக்கு ஃபோன் பண்ணேன். என்னப்பா நம்ம தொகுதியில் வந்து தண்ணி தேங்கிருக்குதா அப்படின்னு கேட்டேன். உடனடியாக அண்ணாத்த அண்ணாத்த நம்ம தொகுதியில் தண்ணி தேங்கலே அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே நம்ம அண்ணா உதயநிதி அவர்கள் வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் அடிச்சாராம். எப்போ எப்போ என் தொகுதியில் தண்ணி தேங்கல போ, அதனால நான் கொளத்தூர் தொகுதிக்கு போட்டோமா அப்படின்னு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணாராம். உடனடியாக நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இன்னாதே ஏன் தொகுதிக்கு போறியா, அப்போ நான் எங்கே போறதே அப்படின்னு சொல்லிட்டு நான் கொளத்தூருக்கு போகிறேன், தண்ணி இருந்தாலும் இல்லாட்டாலும் உன் தொகுதியை போய் ஒரு விசிட் அடிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னாராம். இது நான் காமெடிக்காக சொல்லலிங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேட்டி அளித்ததை அப்படியே சொல்கிறேன், கொஞ்சம் நையாண்டித்தனமாக, மற்றபடி வேற ஒன்றும் பொய் கிடையாது. ஸோ இப்படியாப்பட்ட அரசியல்வாதி நம்மளை ஆள போகிறாரு. அடுத்தது தற்குறிகளாக தன்னுடைய ஆதரவாளர் வைத்திருக்கக்கூடிய நம்முடைய விஜய் அவர்கள் நம்மளை ஆள்வதற்காக துடிக்கின்றார். ரெண்டும் ரெண்டு மாதிரி இருக்கிறதுங்க. ஆற்றலும் அறிவும் ஒருங்கே இணைந்திருக்கக்கூடிய, உழைக்க வேண்டும் என்று எண்ணம் இருக்கக்கூடிய, நேர்மையாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பு கிடையாது. இளைஞர்களுடைய ஆதர்ச நாயகனாக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக போகிறது கிடையாது. இன்னும் 5 ஆண்டு காலம் விஜயா உதயநிதி ஸ்டாலினா என்ற போட்டி தான் இருக்க போகுது. என்ன பண்ணுறது, நம்முடைய துரதிருஷ்டம். சரி, விஜய்க்கு வந்திருக்கின்ற கூட்டம் தற்கூரி தானே சொன்னேன், அதுக்கு ஆதாரமாக இந்த வீடியோவை பாருங்களேன்.
இந்த நாடி நரம்பெல்லாம் ரத்தம் பாய்ச்சுற இந்த வரிகளை எழுதுனது யார் தெரியும்ல? யாரு யார் எழுதுனா? விஜயகாந்த் சார் சொன்னாரு. ஆனா நம்ம அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் சேர்த்து எழுதின இந்த வரிகளை யார் எழுதுனது தெரியும்ல? நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மேகனூர்ல பிறந்த நாமக்கல் கவிஞர் திரு ராமலிங்கம் பிள்ளைதான் அவர்கள் தான்.
இந்த வீடியோ என்னப்பா ஒன்றும் தெரியலையே. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கேப்டனை பற்றி பேசுகிறாரு. கேப்டனுக்கு மட்டுமல்ல நம்ம எல்லோருக்கும் தான் அந்த வாசகம்னு சொல்கிறாரு. புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க.
நாமக்கல் கவிஞரை பற்றி தான் பேசுகிறாரு நம்ம விஜய் அவர்கள். ராமலிங்கம் பிள்ளையாம், நாமக்கல்ல பிறந்தவராம், மேகனூரில் பிறந்தவராம். அவர் ஒட்டுமொத்த தமிழனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாசகத்தை சொல்லிட்டு போயிருக்கின்றார். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்ற வாசகம். இதை சொன்னது யார் தெரியுமா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆனால் விஜய்க்கு கூடியிருக்கின்ற அந்த தற்குறி கூட்டத்துக்கு நாமக்கல் கவிஞர் என்று சொல்வதற்கு கொஞ்சம் கூட தெரியல. வந்திருக்கிறவன் அத்தனை பேரும் நாமக்கலை சுற்றி இருக்கக்கூடியவன் தான், கொங்கு மண்டலத்தில் சேர்ந்தவன் தான், கரூரை சேர்ந்தவன் தான். அவனுக்கு இந்த மண்ணில் பிறந்த மகானா இருக்கக்கூடிய ராமலிங்க பிள்ளை தெரியல. அப்போது இது தற்குறி கூட்டமா இல்லையா நீங்களே சொல்லுங்க. தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்லுகின்ற போது விஜயகாந்தா சொன்னார். அப்போது இங்கே வந்திருக்கும் அத்தனை பேருமே வந்து சினிமா பைத்தியங்கள். அவன் விஜய்க்கு ஓட்டு போகணும்னு வரல, விஜயை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். ஏற்கனவே இவங்கெல்லாம் விஜயகாந்த் பின்னாடிக்கு வந்தவங்க தான். மொத்தத்தில் சினிமா மோகத்தின் காரணமாக திரையில பார்த்தவனை தரையில் பார்க்கணும் என்பதற்காக வந்திருக்காங்க. இவங்களுக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. ரெண்டாவது, நமக்காக உழைத்தவர்கள் யாருன்னு தெரியாது. நமக்காக சாலை போட்டவங்க, நமக்காக கல்வி கொடுத்தவங்க, நமக்காக பள்ளிக்கூடம் கட்டினவங்க, யாரை பற்றியும் இந்த கூட்டத்துக்கு தெரியாது. மொத்தமாக சினிமா மட்டும் தெரியும். இதை விட விஜயை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சினிமா பாடல் கேட்டிருந்தாருன்னு வச்சுக்கலேன், முழுசாக பாடுவாங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னார்கள் என்று இந்த தற்கொலை கூட்டத்துக்கு தெரியவே இல்லை. இவங்கெல்லாம் விஜய்க்கு ஓட்டு போடுறவங்களா? இவங்களை நம்பி விஜய் அவர்கள் வெற்றி பெற்று விடுவாரா? இவங்களை பார்த்து தான் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பூரிப்படைந்து விட்டார். ஆனால் இன்றைய நாமக்கல் கூட்டத்தில் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தடுமாற்றம் இருந்தது. நாமக்கல்ல என்ன பேச வேண்டும் என்பதை பற்றி விஜய் அவர்களுக்கு இந்த 7 நாள் ஓய்வு எடுத்தார் பாருங்க. இந்த 7 நாளில் எவனும் எழுதி கொடுக்கவே காணும். வர வழியில தான் வந்து டிவியில் வந்து என்னென்ன விஷயங்கள் பேசணும் என்று போடுறாங்க பாருங்க. உள்ளூர் பிரச்சனை என்ன, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அதை பற்றி வண்டியில் வருகின்ற போது தான் எழுதி கொடுத்துருவாங்க போல இருக்குது. அதனால் எதுவும் மக்கர் பண்ணலை போல இருக்குது. மேலே ஏறிக்கிட்டு பேப்பரை வச்சுக்கிட்டு ரொம்பவே தடுமாறுறார். சென்னை மாகாணம் என்ற வார்த்தை கூட அவரால் சொல்ல முடியல. சுப்புராயன் என்ற தமிழன் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாகாணத்தை ஆண்டான், அவன் தான் இடஒதுக்கீடுக்கு முதல் விதையை போட்டான் அப்படின்னு கூட அவரால் சொல்ல முடியலை. ஸோ மொத்தத்தில் இவருக்கும் தமிழை பேசுறதுக்கு சரியாக வரல, பார்த்தும் படிக்க முடியல. ஏன்னா இது டிரான்ஸ்போர்ட் சிட்டி, டிரான்ஸ்போர்ட் ஹப்பு அப்படின்னு கூட அவரால் சொல்ல முடியல நம்முடைய விஜய் அவர்களால். இது முட்டை நகரம், கோழி நகரம், இதை கூட அவரால் விஜயால் சரியாக சொல்ல முடியல. ரொம்பவே தடுமாட்டமாக இருந்தார். ஸோ முதல் 2 சனிக்கிழமை அற்புதமாக பேசினார், நல்லா வற்பத்தி வச்சிருந்துருப்பார் பழகுது மனசுக்குள்ளே. டக்கு டக்கு டக்குன்னு பார்த்து பார்த்து அப்படியே கொட்டி தீர்த்துட்டாரு. ஆனால் இன்னைக்கு ரொம்பவே தடுமாட்டமாக இருந்தது. ஆனால் அவருக்கு ஆதரவாக வந்திருக்கிறவனுக்கு தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வாசகம் யார் சொன்னது கூட தெரியல. இவ்வளோ தற்குறி கூட்டமானது விஜய் அவர்கள் பேசுறத காது கொடுத்து கேட்டு மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து விஜய் ஆட்சி ஆண்டாதான் தமிழகம் தலை நிமிரும்னு சொல்லி விஜய்க்கு ஓட்டு போட வைக்க போறாங்களா? அதுலேயும் விஜய் அவர்கள் இப்போ ஒன்று சொல்றாரு, கேளுங்களேன்.
உங்க உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி, உங்க நம்ம TVK மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா? சாரி, இப்போ ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன். Sorry sorry. நண்பா, நண்பி, தோழா, தோழி, என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா? என்ன இவ்வளவு நம்புறீங்களா? பார்த்தலாம், ஒரு கை பார்த்தலாம். சத்தியமா சொல்றேன், நானும் ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி என்னமோ ஏதோ நினைச்சேன். பார்த்தலாம், சத்தியமா பார்த்தலாம். கான்பிடண்டா இருங்க மக்களே, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஏற்கனவே பார்த்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்கு சாரி கேட்டிருப்பார். தவெக மீண்டும் ஆட்சிக்கு வரணுமா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. மொத்தத்தில் என்ன பேச போகிறோம், எப்படி பேசுகிறோம் என்ற எண்ணம் கூட இல்லாமல் முழு தடுமாற்றத்துடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அவர்கள் காணப்பட்டார். அதுலேயும் இவ்வளோ பேர் நம்பிக்கை வச்சுருக்காங்களாம். இந்த நம்பிக்கையானது வாக்குகளாக மாறுமா என்று கூட தெரியலை. சத்தியமாக ரெண்டில் ஒன்று பார்த்துடலாம், நல்லதே நடக்கும், வணக்கம் அப்படிங்கிறார். டே, இவனுங்களை நம்பி நீ களத்தில் இறங்கினா நட்டாத்தில் தாண்டா நிற்கிறோம். ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் மற்ற ஆளுங்க பிரச்சாரம் பண்ணுற மாதிரி ஒரு பிரச்சாரம் பண்ணலை. நல்லா கூர்ந்து கவனித்து பாருங்கள். எடப்பாடியாக இருக்கலாம், ஸ்டாலின் ஐயாவாக இருக்கலாம், இல்லை சீமானா இருக்கலாம். அவங்கெல்லாம் பேசி முடிக்கின்ற பொழுது இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணது யார், அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுவாங்க. ரெண்டாவது, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் யார், அவங்களுடைய பெயர்லாம் சொல்லுவாங்க. எதற்காக இதெல்லாம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் ஒரு கட்சிக்கு பெரிய கட்டமைப்பு இருக்கிறது. அந்த கட்டமைப்பில் இருக்கிறவங்க தான் இத்தனை கூட்டத்தையும் கூட்டியிருக்கிறாங்க. ஸோ பல பேர் ஒன்று சேர்ந்து தான் இந்த கட்சியை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, கட்சிக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ பலமான கட்டமைப்பு இருப்பதனால தேர்தல் நேரத்தில் சிறப்பாக பணியாற்ற முடியும். ஸோ எதிரியை ஓட விட்டு அடிக்க முடியும், வெற்றி பெற முடியும். வாக்குச்சாவடிக்கு வரக்கூடிய ஒவ்வொருத்தரையும் வந்து ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கமோ, தாமரைக்கு ஓட்டு போடுங்கமோ அப்படின்னு முகவர்கள் பொறுத்த வரைக்கும் கெஞ்சியாவது வந்து பார்த்தீங்கன்னா வாக்குகளாக மாற்றுவாங்க, அது வெற்றி பெறும். ஆனால் இவர் எந்த பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, இந்த மாவட்டத்துக்கான பொறுப்பாளர் யார், அவர் என்ன வேலை பார்க்குறாரு, இது வரைக்கும் கிட்னி திருட்டை பற்றி பேசுகிறோம் 2 சனிக்கிழமையாக, அதுக்காக கட்சிக்காரன் என்ன போராட்டம் நடத்தினா, இல்லை சட்ட போராட்டம் என்ன பண்ணா. ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் சிஏஏவை எதிர்த்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனார், வகுப்பு திருத்த மசோதாவை எதிர்த்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனார். ஆனால் இங்கே திமுக எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா கிட்னியை திருடி இருக்கான்னு சொல்லிவிட்டு 2 சனிக்கிழமையாக பேசுகிறாரு. கட்சிக்காரன் ஏதாவது உண்ணாவிரத போராட்டம், ஆர்ப்பாட்டம், இல்லை நீதிமன்றத்தில் போய் வழக்கு எதனா போட்டானா? ஸோ மொத்தத்தில் வந்திருக்கிறவனுக்கு விஜய்க்கு ஏன் நம்ம ஆதரவு தெரிவிக்கிறோம், ஏன் விஜயை பின்னாடி நின்றுட்டு விஜய் விஜய்னு கத்துறோம் அப்படின்னு தெரியாது. ரெண்டாவது, விஜய் அவர்கள் என்ன பேசுகிறாரு, யாரை பற்றி பேசுகிறாரு அப்படின்னு தெரியல. சரி, விஜய் பேசுனதை கொண்டு போய் நம்முடைய மக்களிடையே சொன்னால், நம்ம ஊரில் சொன்னால் தான் நாம் மட்டும் இல்லாமல் நம்ம சார்ந்தவங்களும் ஓட்டு போடுவாங்க. இப்படி நாம் மட்டும் இல்லாமல் நம்ம சார்ந்தவங்களும் ஓட்டு போட்டால் தான் விஜய் வெற்றி பெற முடியும் அப்படின்னு எதுவுமே தெரியாத TVK TVK, தளபதி தளபதி, தமிழக வெற்றி கழகம், இது மூணு சொன்னால் போதுமா, வெற்றி பெற்றுருவாங்களா? அதனால் வந்திருக்கின்ற கூட்டமே வந்து ஒரு தற்குறி கூட்டம். இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு விஜய் அவர்களால் வெற்றி பெற முடியாது. ஒவ்வொரு சனிக்கிழமையாக வந்து 300 கோடி 400 கோடி செலவழிச்சாங்கன்னா தேர்தல் நடந்து முடியத்துக்குள்ள விஜய் அழிஞ்சு போய் கிடப்பான். அதைத்தான் நான் சொன்னேங்க. என்ன பண்ணுறது, விஜயே வந்தால் பரவாயில்ல என்று எண்ணுகின்ற அளவுக்கு உதயநிதி ஸ்டாலினுடைய செயல்பாடு இருக்குது. ஆனால் அவர் தான் நம்மளை ஆள போகிறார் அடுத்த முறை. இருட்டி போடிச்சு. நாளைக்கு முழு விவரத்துடன் மற்ற இடங்களில் பேசுகிறத தொகுத்து உங்ககிட்ட தரேன். இது வரைக்கும் பார்த்தவர்களுக்கு நன்றிங்க.